வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காமராஜர் நகர் எட்டாவது தெரு எதிரே இருக்கும் அல் அரஃபா பிரியாணி சென்டருக்கு வந்திருப்பீங்க. எங்களிடம் தயாரிக்கக்கூடிய எல்லா உணவுப் பொருள்களையும் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, ருசியை அறிந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறோம். உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று ஐந்து இரண்டு ஆறு இரண்டு ஆறு ஒன்று, மற்றொரு எண் எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்று இரண்டு எட்டு ஏழு இரண்டு இரண்டு. உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு ஆர்டரின் பேரில் சுவையான முறையில், தரமான முறையில், மலிவு விலையில் தயார் செய்து த- தருகிறோம். உடனே எங்களை தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள். அது மட்டுமில்லை, எங்களிடம் சுவையான உணவுப் பொருட்கள், அதாவது உங்களுடைய நாவிற்கு சுவை தர நாங்கள் ரெடி, சுவைக்க நீங்கள் ரெடியா? அப்படின்னா நீங்கள் அரஃபாத் பிரியாணி சென்டருக்கு உடனே வாங்க. அது எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? காமராஜர் நகர் எட்டாவது தெருவுக்கு எதிரில் அமைக்கப்பட்டிருக்கிறது. உடனே ஒருமுறை விஜயம் செய்யுங்கள், விவரம் தெரியும். உங்களுக்கு தேவையான தோசை, கல் தோசை, முட்டை தோசை, பொடி தோசை, பரோட்டா, கொத்து பரோட்டா மற்றும் chicken fried rice, vegetable fried rice, egg fried rice, chicken sixty five, chicken lollipop, chicken chilli, இன்னும் ஏராளம் ஏராளம். ஒரு முறை சுவைத்து பாருங்கள், உங்களுக்கு அருமை தெரியும். உடனே எங்களை அணுகுங்கள். உங்கள் நாவிற்கு சுவை தர நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். சுவைக்க நீங்க ரெடியா? உடனே காமராஜர் நகர் எட்டாவது தெருவுக்கு எதிரில் அமைக்கப்பட்டுள்ள அல் அரஃபாத் பிரியாணி சென்டருக்கு வாங்க. உங்களுக்கு ஏற்றபடி சுவையான உணவுப் பொருட்கள் இங்கே கிடைக்கிறது. அது மட்டும் இல்லை, மலிவு விலையும் கிடைக்கிறது. உடனே வாருங்கள், சுவைத்து பாருங்கள், அருமை தெரியும். ஒரு முறை விஜயம் செய்யுங்கள், மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள்.